தூக்கி காட்டுங்க, காட்டிடுவோம். ஆண்மை குறைவு ஜிபி. ஆமா, ஆண்மை குறைவு ஜிபி முத்தாம் எல்லாம் நீங்களே போட்டுருங்க, நீங்களே அசிங்கமா போடுங்க. ஏசியா ஜிபி முத்து ரொம்ப வாய் பேசுறாருன்னு சொன்னீங்க. கமாண்டு ஒரு அளவுக்கு தானே அசிங்கமா பண்ணணும். ரொம்ப ரொம்ப படுமோசம் கமாண்டு, ஒரு அளவுக்கு தான் கேட்க முடியும். கமாண்டு கமாண்டு ரொம்ப மோசமா போட்டா தலைவரே ஆய் வருது. ஆய் வந்தா போங்க, ஆய் வந்தா நிறைய இடம் கிடக்கு. நல்ல இந்த ஆய் போச்சுல சொல்றேன் கேளுங்க. ஆய் போச்சுல வந்து இந்த இது உண்டாம், அது என்னது நல்ல ஒரு அது செடி உண்டா, என்னது இவன் ஆனந்து சொல்லுவாங்க, செடி உண்டு சொல்லுவானே. ஐயோ வரமுட்டுக்கே செடி, ஒரு செடி வந்து தாமரை மாதிரி உண்டு. அந்த செடிக்கு மேலே உட்காருங்க, ஆய் சூப்பரா போகும், நல்லாவும் இருக்கும், உங்களுக்கு கழுவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்க முடியும். இந்த கண்ணாடி நாளைக்கு கண்ணாடி மாத்திரம் செய்ய வரும். தலைக்கு மேல இப்படிதான் இப்படி இப்படிதான் வைக்கணும் கண்ணாடியை. ஐயோ ஐயோ.